ஆக்சுவலி ஒரு எக்ஸ்க்ளூசிவான தகவல் ஒன்று நமக்கு கிடச்சிச்சு. ஈசிஆரில் பார்த்தீங்கன்னா மகாபலிபுரத்துக்கு முன்னாடி ஐடியல் பீச் ரிசார்ட்னு ஒரு ரிசார்ட் இருக்குது. அந்த பீச் அந்த பீச் ரிசார்ட்டில் தான் வந்து சுந்தர் சிக்கு இந்த படத்துக்கு டிஸ்கஷனுக்கு ரூம் போட்டு கொடுத்துருக்காங்க. sundar c அவங்களுடைய உதவியாளர்களோட இந்த படத்தினுடைய கதையை வந்து விவாதம் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இந்த விவாதத்தில் தான் சில பிரச்சனைகள். அது என்ன அப்படின்னா கேட்கும்போது அதிர்ச்சியான சில தகவல் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, sundar c வந்து சிபாரிசு பண்ணதே kamal haasan தான். அதாவது வந்து ரஜினி கிட்ட sundar c இந்த படம் பண்ணட்டும் அப்படின்னு வந்து kamal haasan தான் சிபாரிசு பண்ணியிருக்காரு. ரஜினி வந்து முதல்ல இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா sundar சியோடைய டைரக்ஷனில் நடிக்கிறதுக்கு கொஞ்சம் விருப்பம் இல்லை. அதை வந்து kamal haasan சொல்லியிருக்காரு. கமல் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருந்த டைரக்டர் இப்போ சரியாக வருமா அப்படிங்கிற யோசனைகள் ரஜினிக்கு இருந்திருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ், நெல்சன் திலீப் குமார், கார்த்திக் சுப்பராஜ், இந்த மாதிரி இப்போ யங்ஸ்டர்ஸோட தான் ரஜினி தொடர்ந்து படங்கள் பண்ணிட்டு வராரு. இப்போ கே எஸ் ரவிக்குமாரோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா சுரேஷ் கிருஷ்ணாவோ இப்போ ரஜினி வந்து படங்கள் பண்ணுறதில்ல. அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா சுந்தர் சியும் அந்த அந்த பல வருடங்களுக்கு முன்னாடியே உள்ள இயக்குனர் அப்படின்னு நினைக்கிறார். இன்னைக்கு லேட்டஸ்ட் ட்ரெண்டாக எடுக்க மாட்டார் அப்படிங்கிற ஒரு அபிப்பிராயங்கள் வந்து ரஜினிக்கு இருக்குது. அதை வந்து ரஜினி வந்து கமல்கிட்ட சொல்லியிருக்காரு. ஆனால் கமல் என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்லை இல்லை பட்ஜெட்டில் பிளானிங்கில் பக்காவாக படத்தை பண்ணி அது குறிப்பிட்ட நேரத்தில் முடிக்கணும்னா sundar c கரெக்டாக இருப்பார். நீங்கள் அவர் ரெண்டு கதை என்கிட்ட சொல்லியிருக்காரு, ரெண்டையுமே நீங்கள் கேளுங்க அப்படின்ற மாதிரி க கமல் வந்து சொல்லியிருக்கார் ரஜினிகிட்ட.